سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட மக்களை நாம் சந்திக்கின்றோம், நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று. அவர்களிடம் நாம் பேசக்கூடிய கருத்துக்கள் சில சமயம் நம்முடைய சொந்த முடிவுகளில் அது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதுதான் ஒரு வாதகமான விஷயம். மற்றவரிடம் எந்த கருத்தை நாம் அதிகமாக பகிர்ந்து கொள்கிறோமோ அல்லது கேட்கிறோமோ அது நம்முடைய சொந்த வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது, தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த அடிப்படையில் நாம் யாரிடம் நாம் பேசி பழக வேண்டும் அல்லது யாருடைய கருத்துக்கள் நமக்கு தாக்கத்தையும் நம்முடைய சொந்த முடிவுகளில் ஆதிக்கத்தையும் செலுத்தக்கூடாது என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையாகவே வழிகாட்டுகின்றான். சூரத்துல் கலம் அறுபத்தி எட்டாவது அத்தியாயம் வசனம் பத்திலிருந்து பனிரெண்டு வரை அல்லாஹ் சொல்கிறான், ஃபலா துதி குல்ல ஹல்லாஃபிம் மஹீன் வ ஹம்மாசிம் மஷாஇம் பி நமீம் மன்னாஇலில் ஹைர் முஅத்ததின் அசீம். நபியை, நீங்கள் இணங்க வேண்டாம், நீங்கள் உங்களுடைய சொந்த முடிவுகளில் யா ஆதிக்கம் செலுத்த வேண்டாம். யார்? குல்ல ஹல்லாஃபின், அனாவசியமாக அதிகமாக சத்தியம் செய்யக்கூடியவன், எதற்கெடுத்தாலும் சத்தியமாக சொல்கிறேன் சத்தியமாக சொல்கிறேன் என்று அதிகமாக சத்தியம் செய்யக்கூடியவன். இரண்டாவதாக மஹீன், இழிவானவன், மட்டமான புத்தி கொண்டவன், பொய்யன், தாழ்ந்த சிந்தனை கொண்டவன். இவருடைய கருத்துக்கள் உங்களிடத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டாம். ஹம்மாசின், கோல் சொல்லி புறம் பேசி திரிபவன், பேச ஆரம்பித்தாலே அன்னார் இப்படி இன்னார் இப்படி அவர் இப்படி தப்பு பண்ணார் இப்படி தப்பு பண்ணார் என்று வாயை திறந்தாலே மற்றவருடைய குறைகளையே சொல்லக்கூடியவர். நான்காவதாக மஷா இம்பி நமீம், கோல் மூட்டி திரிபவன். கான் தான் சே கேட்ட செய்திகளை அடுத்தவருடைய காதில் போடுறது, அவர் இன்னொருவருடைய காதில் போடுறது, காது மாறி காது, இப்படி பலருக்கு அந்த செய்தி பரவுகிறதே. இப்படி கோல் சொல்லி திரிபவனிடத்தில் அதிகமாக நீங்கள் அவருடைய விஷயம் உங்களிடத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டாம். மன்னா ஐலில் ஹைர், நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் உங்களிடத்தில் நன்மைகளை தடுக்கக்கூடியவன். நம்ம சில சின்ன சின்ன நன்மைகள் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு என்ன செய்ய போகிறோம், நாம் ஒருத்தருக்கு ஒரு இப்போ இருபது ரூபா பத்து முப்பது ரூபா தானம் கொடுப்போம். அல்லது யாராவது ஒருத்தர் வண்டியில் போகிறார், சைடு ஸ்டாண்ட் எடுக்கலை, நாம் அதை சொல்லுவோம். அதுதான் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன நன்மைகள். ஒருவர் அதை தடுக்கிறார், வீடு கீழே உள்ளட்டும் அப்போ தான் புத்தி வரும் தெரியும். அல்லது ஒரு சதக்கா செய்யும்போது அவருக்கு அவர் வந்து சதக்கா வந்து வேறு மாதிரி பயன்படுத்துகிறாரு. இப்படி நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன நல்ல அமல்களை கூட தடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள். இறுதியாக முஅத்ததின் அசீம், வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடியவன், சர்வசாதாரணமாக பொய் சொல்லக்கூடியவன், சர்வசாதாரணமாக திட்டக்கூடியவன், மற்றவருடைய மனசை நோகடிக்கக்கூடியவன், இவர்களிடத்தில் கவனமாக இருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். ஆக இவர்களை நம்ம தவிர்க்க முடியாது, அது ஒரு விஷயம். இவர்களை சந்திப்பது அல்லது இவர் நம்மை சந்திப்பது தவிர்க்க முடியாது. ஆனால் நம்முடைய சொந்த காரியங்களில் இவர்களுடைய ஆதிக்கம் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. இவருடைய தலையீடு நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது, இருக்கக்கூடாது. இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். ஃபலா துத்தியா, நபி அவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் இன்னா இன்ன பண்புகளுடைய இடத்தில் நீங்கள் இணங்கி போகாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வஹப் இப்னு முனப்பஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இன்னொரு நாள் ஒருத்தருடன் பேசி கொண்டிருந்தார்கள். அப்போது வெளியிலிருந்து ஒருவர் வந்தார். அவர் சொன்னார், வஹப் இப்னு முனப்பஹ் அவர்களே, நான் தெருவில் ஒருவரை கடந்து வந்தேன், அவர் உங்களை பற்றி திட்டிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், இதை சொல்லவா அங்கிருந்து வந்தீர், இதை சொல்லவா அங்கிருந்து வந்தீர்? அவர் இருப்பது வேறு இடம், நான் இருப்பது வேறு இடம். அவருடைய செய்தி என்னிடம் வந்து வந்து சொல்கிறீர்களே, சைத்தான் இன்று உங்களை தூதுவனாக பயன்படுத்தி கொண்டான். இந்த மாதிரி கெட்ட விஷயத்தை பரப்புறதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு உங்களை தான் அல் சைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆக முன்னால் சொன்ன பண்புகள் நம்மிடத்திலும் அறவே இருக்கக்கூடாது. அப்படி அந்த பண்புகள் இருக்கிற இடத்திலிருந்தும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நாம் எதை சொன்னமோ கேட்டோமோ அதன்படி செயல்பட தௌஃபீக் செய்வானாக.